Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா கொலக்கட்டை காமிச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம கொலக்கட்டை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காவை எடுத்து பால் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் தண்ணியை வந்து பாயில் பண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதில் மண்டவலை போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சக்கப்புறம் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். Because மண்டவெல்லத்தில் மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாயில்டான ஒரு கொதித்த தண்ணியில் நம்ம உருட்டி வச்சுருந்த கொலக்கட்டையை போட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சொன்னேன்ல வடிகட்டணும் அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த பாகு கரெக்டாக நீங்கள் வந்து கொலக்கட்டைக்குள்ளேயே வடிகட்டிக்கலாம். பாகு இந்த கலரில் நல்லா ப்ரௌனி கலரில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பாயிலேருந்து எடுக்கணும்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்மளோட ஃபைனல் கலர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலை எடுத்து ஊற்றி அப்புறம் கொஞ்சம் நேரம் கலக்கி அப்படி வச்சுருந்தோன்னா நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ஸோ கைஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ. உங்களுக்கு யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக இப்படி தாங்க கொழுக்கட்டை இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், thank you.